இந்த மாதிரி massager நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா? உங்கள் உடம்புக்கு இது சூட் ஆகுமா? இதை தெரிஞ்சுக்க தான் இந்த வீடியோ. ஸோ உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பாகங்களும் ஒன்று கிடையாது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மசாஜர்ஸ் வந்து யாரெல்லாம் வைக்கலாம், யாரெல்லாம் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் மசாஜர்ஸ் ஷாப்பில் இல்லை வெளியில் எக்ஸிபிஷன்ஸில் இல்லை வெளி வெளியில எல்லா பக்கம் இது சேல்ஸ் பண்ணுவாங்க. நீங்களும் கை கால் வலிக்கு வச்சுக்கலாம், அக்யூப்ரெஷர் உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இதையெல்லாம் சேல்ஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்களும் வாங்கியிருப்பீங்க, அதையும் நீங்கள் வச்சுக்கலாம். எந்த இடத்துல வைக்கலாம், எந்த இடத்துல வைக்கக்கூடாது, எந்த உடம்புக்காரங்க வைக்கலாம், யார் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு இனிமேல் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. வீடு அதைத்தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மளுடைய ஹியூமன் பாடியில பாத்தீங்கன்னா ரெண்டு வகையான உடம்பு இருக்கு. அதாவது இன் அண்ட் யாங் சரிசமமான அளவுக்கு இருந்தா மட்டும்தான் உடம்புல ஆரோக்கியம். இதுல எது அதிகமானாலும் கம்மியானாலும் உங்களுக்கு தொந்தரவுகள் காமிக்கப்படும். இப்போ நம்மளுடைய வலிகள் வந்து சிலது பாத்தீங்கன்னா அழுத்துனா நல்லா இருக்கும். கால்லெல்லாம் வலிக்குது அப்படின்னா காலை அழுத்தி விட சொல்லுவாங்க இல்லையா? ஸோ கால்களை அமுத்துனா நல்லா இருக்கும்னா அவங்களுக்கு யாங் தேவைப்படுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரி மசாஜர்ஸ் இதெல்லாம் வைக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும். சிலர் வந்து இந்த இடத்துல வந்து காலெல்லாம் தொட்டாலே வலிக்குது அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க massager வைக்கும்போது அவங்க அந்த இடத்துல வந்து யாங் எக்ஸஸ் ஆகி இன்னி ரொம்ப கந்தன மாதிரி ஆயிரும், வலி தொந்தரவு அதிகமாயிரும். இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு ஒவ்வொரு பார்ட்டா நீங்க வைக்க ஆரம்பிக்கலாம். கால்கள் இருக்கக்கூடிய அந்த சதை பாகங்கள்ல இதெல்லாம் வைக்கலாம். வார்மர்ல அப்பர் பார்ட்ல பாத்தீங்கன்னா இந்த வார்மர் பகுதியில எதுவுமே நீங்க massager யூஸ் பண்ண கூடாது. இந்த பார்ட்ல பாத்தீங்கன்னா அவங்களுடைய யூரினரி இன்ஃபெக்ஷன், யூரின் ட்ராக்ட், ஏன்னா யூரினரி பிளாடர், இந்த பார்ட்ல பாத்தீங்கன்னா யூரினரி பிளாடர் கவர் ஆகிறதால இந்த பார்ட்ல இந்த இவங்க வந்து யாங் எக்ஸஸா இருக்கிற உடம்பு இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா ஒருவேளை லேடிஸ் வைக்கும்போது அதிக பீரியட்ஸ் ஆகலாம், இல்லை அப்படின்னா வந்து தலை சுத்து வரலாம். யாங் எக்ஸஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த பாகங்கள்ல வந்து இந்த மசாஜர்ஸ் வைக்கக்கூடாது. ஸோ சில சமயங்கள்ல இந்த massager வச்சுட்டு அந்த சிம்டம் வந்து சளியினுடைய சிம்டமாவோ இல்லை வேற ஏதாவது ஹார்ட்டினுடைய சிம்டமாவோ இருக்கும் பட்சத்தில் நீங்க இதை வச்சு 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 ரொம்ப நாள் பட்டு வச்சுட்டே இருக்கும்போது அந்த சிம்டம் மட்டும் குறைய ஆரம்பிக்கும். அதோட வலி அது கம்ப்ளைண்ட் எப்படிதான் வெளிக்காட்டும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து தொடர்ச்சியா இதை வைக்கக்கூடாது. எப்பெல்லாம் ஏதாவது உடல் உழைப்பு இல்லை ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு வந்து எனக்கு ரொம்ப வலிக்குது, என்னால் தாங்க முடியல, கொஞ்சம் அழுத்தி கொடுத்தா நல்லா இருக்குங்கிற போது அப்போ இந்த மாதிரி மசாஜர்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு இதமாக நல்லாவும் இருக்கும், தொந்தரவு இல்லாமையும் இருக்கும்.